பரோல் காலத்தில் தப்பிச் சென்றதற்காக இருபத்தோரு ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்த ஆயுள் தண்டனை கைதியை முன்கூட்டி விடுதலை செய்ய மறுக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியைச் சேர்ந்த ரவி என்பவர் கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு காலாப்பேட்டை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு அவருக்கு ஆறு நாட்கள் பரோல் வழங்கப்பட்டது. அப்போது தப்பித்து தலைமறைவான அவர் முன்னூற்று இருபத்தாறு நாட்களுக்கு பிறகு கைது செய்யப்பட்டார். பரோல் முடிந்த பிறகு மீண்டும் சரணடையாதது தொடர்பான வழக்கில் அவருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. கொலை வழக்கில் தண்டிக்கப்பட்ட இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு முதல் இருபத்தோரு ஆண்டுகளாக சிறையில் உள்ள அவர் தன்னை முன்கூட்டியே விடுதலை செய்ய வேண்டுமென கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் நீதிபதி சுந்தர்மோகன் அமர்வு பரோல் காலத்தில் தப்பிச் சென்றார் என்பதற்காக முன்கூட்டி விடுதலை செய்ய மறுக்க முடியாது என கூறி அவரை உடனடியாக விடுதலை செய்யும்படி புதுச்சேரி சிறைத்துறை தலைமை கண்காணிப்பாளருக்கு உத்தரவிட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.